om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்னும் சற்று நேரத்திலேயே நீ சந்தோஷப்படும்படியாக ஒரு நல்ல விஷயத்தை உன் வாழ்க்கையில நான் நடத்தி கொடுக்க போறேன். வாழ்க்கைங்கிறது ஒரு பயணம்தான், ஒரு போர்க்களம்தான். நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு ஊருக்கு நீ பயணம் செய்யும்போது எப்படி எல்லா இடங்களையும் வேடிக்கை பார்த்து ரசிச்சுக்கிட்டே போவியோ, அதே போலதான் இந்த வாழ்க்கைங்கிற பயணத்தில் அனைத்தையும் பார்த்து ரசித்து கொண்டே போக தயாராகு. வாழ்க்கைங்கிற போர்க்களத்தில் நீ எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டும் சமாளிச்சுக்கிட்டும் கடந்து போகும்போது அதன் முடிவு உனக்கு வெற்றிக்குரிய இடத்துக்கு போய் சென்று சேர்ந்து விடுமேன் செல்வமே. சில உறவினர்கள், சில நண்பர்கள், சில மனிதர்கள் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் கவலையை கொடுத்தாலும் உன்னை விமர்சனமே செய்தாலும் கூட நீ எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். ஏன்னா இது எல்லாமே உன் வாழ்க்கைக்கான ஒரு பாடம் தானே. மனிதர்கள்ல இப்படிப்பட்டவங்களும் இருக்காங்கன்றதை நீ தெரிஞ்சுக்கும் விதமாகத்தான் இதையெல்லாம் உன் கண்களில் நான் காட்டுறேன். நீ வாழ்க்கையை பார்த்து பயப்படாம அனைத்தையும் கடந்து வர தயாராகு. நீ துணிவோட தைரியத்தோட எல்லாவற்றையும் எதிர்கொள்ளும் போது உன் பிரச்சனைகளே கூட உன்னை பார்த்து பயந்து விலகி ஓடிடும். மன அமைதி கொண்ட என் செல்ல பிள்ளையான உன்னால எல்லாத்தையும் சமாளிக்க முடியும். கோபமும் பதட்டமும் கவலையும் உன் மனசை சோர்வாக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கு. அதனால முதல்ல மனசுல அமைதியை கொண்டு வா. நீ பொறுமையாக இருந்தீனா உன் வாழ்க்கையவே பொக்கிஷமாக என்னால் ஆக்கி தர முடியும். சிரிப்பும் சந்தோஷமுமாக நீ வாழணும்னா முதல்ல மனசை வலிமையாக வச்சுக்கோ என் செல்வமே. தினசரி உன் வாழ்க்கையில உனக்கு தேவையான பலம் அனைத்தையும் கொடுத்து உன்னை மன அமைதியோட வெற்றிகரமான வாழ்க்கையை வாழும்படி செய்கிறேன். நீ மனசு வச்சினா கண்டிப்பா எல்லா சவால்களையும் தாண்டி உன்னால ஜெயிக்க முடியும். நம்பிக்கை இல்லாதவன் தான் வாழ்க்கையில சோர்வோட சோகமாக இருப்பான். நீ நம்பிக்கையோட இறைபக்தியோட இருக்கும்போது தோல்வியிலிருந்தும் வேணுங்கிற விஷயங்களை கத்துக்கிட்டே இரு. எந்த தோல்வியும் உனக்கு நிரந்தரமா உன் வாழ்க்கையில இருக்க விட்டுட மாட்டேன். எல்லா தோல்விகளையும் தாண்டி நீ வெற்றி பெறுவதற்கு இந்த murugan உனக்கு வழிகாட்டியாக இருக்க போறேன். நீ நம்பிக்கையோட இருந்தீனா, துணிவோட இருந்தீனா எல்லா சவால்களையும் உன்னால கடந்து வந்துட முடியும். யார் உன்னை காயப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் நீ கவலை கொள்ளாதே என் செல்வமே. இந்த murugan உனக்கு எல்லாமுமாக இருந்து உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி தருவேன். உனக்கு மன உறுதியையும் மகிழ்ச்சியையும் கிடைக்க செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய நல்ல எண்ணங்கள் மூலமாகவே உனக்கான நல்வாழ்க்கையை நான் வச்சு தர்றேன். மற்றவங்க உன்னை விமர்சித்தாலும் இந்த murugan அதற்கு ஒரு முடிவை கட்டுவேன் என் செல்வமே.
உன் வாழ்க்கையில எல்லா விதத்திலும் உனக்கு சந்தோஷம் கிடைக்கும்படி உனக்கான நல்லதை நான் செய்ய போறேன். நீ எப்போதும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இரு. யாரையும் காயப்படுத்தாம, யார் மனசையும் நோகடிக்காம, எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற நினைப்போட நல்ல செயல்களை செய்யக்கூடிய உன்னை இந்த murugan தோற்று போக விடமாட்டேன். கண்டிப்பா உன் கனவுகளை நனவாக்கி கொடுக்கிறேன். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்வில் நடக்கும் எல்லா விஷயங்களுக்கும் நன்றி சொல்ல பழகு. உன் வாழ்க்கையில நடக்கிற சாதாரண நிகழ்வுகளையும் நீ பெருமையாக நினைக்கும் போது அது கண்டிப்பா உனக்கு நன்மை தரும் விதத்தில் நல்லபடியாக நடந்து முடியும். உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய விஷயங்கள் அனைத்தையும் திட்டம் போட்டு தான் நடத்திக்கிட்டு இருக்கேன். என் திட்டப்படி இனி உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கத்தான் போகிறாய் என் செல்வமே. எப்போதும் மற்றவங்களுக்கு உதவுறது, நல்ல வார்த்தைகளை பேசுறதுன்னு நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இருந்தீனா அது உனக்கும் மன உற்சாகத்தை அதிகரிக்கும். நல்ல மனம் கொண்ட நீ என்னுடைய பிரதிபலிப்பாகவே எல்லாராலும் பார்க்கப்படுவாய். ஓ நல்ல மனசை இந்த உலகத்துல உள்ளவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிறதுக்கான காலம் வரும். உன் நல்ல மனசுக்கும் நல்ல எண்ணங்களுக்கும் சேர்த்தே உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தரேன். என்னை நம்பும் உனக்கு எந்த பிரச்சனையும் வராம நான் பாதுகாக்கிறேன். என் அன்பு பிள்ளையான உன்னை காப்பாற்றி உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நான் நடத்தி முடிக்கிறேன். நேற்றைய தோல்வியை நினைச்சு நீ கவலைப்படாத. இன்னைக்கு உன் வாழ்க்கையில ஒரு புது வாய்ப்பை நான் கொடுப்பேன். இனிமே நீ புது பிறவி எடுத்து எல்லா துன்ப துயரங்களும் அற்ற சந்தோஷமான வாழ்க்கையை வாழும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. மன அமைதியும் நம்பிக்கையும் துணிவும் தான் உனக்கு உண்மையான செல்வம். மற்றவங்க என்ன பேசினாலும் நீ எதையும் கண்டுகொள்ளாதே. வாழ்க்கை உனக்கு சவால்களையும் பிரச்சனைகளையும் கொடுத்தாலும் அதை தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்கிறதுக்கும் உன்னை சந்தோஷப்படுத்துறதுக்கும் இந்த murugan நான் இருக்கேன். உன்னுடைய சின்ன சின்ன முயற்சிகள் கூட உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை தரும். மன அமைதியோடு இருக்கக்கூடிய உனக்காகவே எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி தரப்போறேன். என் மீது நம்பிக்கையோட என் மேல இறைபக்தியோடு இருக்கக்கூடிய உன்னை கண்டிப்பாக நான் தோத்து போக விட்டுட மாட்டேன் என் செல்வமே. இனி எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி மட்டுமே கிடைச்சு நீ மன அமைதியோட மகிழ்ச்சியோட வாழப்போற. உன் நம்பிக்கையை பெருக்கி உனக்கு மன உற்சாகத்தை கொடுத்து உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும்படி செய்ய போறேன். இனிமே எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நம்பு. என் அருளால அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நானே முன்னின்று நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே.
வாழ்க்கை எல்லாருக்கும் எப்போதுமே சந்தோஷமானதாக இருந்திராது. உன் வாழ்க்கையிலையும் இப்போது பல பிரச்சனைகள் இருக்கலாம். ஒவ்வொரு மனிதனும் பணக்குறைவோடையும் வேலை சம்பந்தமா பிரச்சனையும் குடும்ப சண்டைகளோடும் உறவினர்களால் சோதனைகளை அனுபவிப்பவனாகவும் தான் வாழ்கிறான். உன் வாழ்க்கையிலையும் உனக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னு இந்த முருகனுக்கு நல்லா தெரியும். அது எல்லாத்தையும் முடிவுக்கு கொண்டு வரத்தான் இப்போ உன்னை தேடி வந்திருக்கேன். யார் உன்னை நோக்கி என்ன விமர்சனம் வச்சாலும் கண்டுக்காம கடந்து போ. அடுத்தவங்க உன்னை பத்தி புரியாம தெரியாம பேசுற வார்த்தைகளுக்காக நீ வருத்தப்பட வேணாம். உனக்கு இருக்கும் சவால்களையும் பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உன் வாழ்வில் சந்தோஷங்களை நான் தர்றேன். நீ எப்போதும் எந்த பிரச்சனைகளை பார்த்தும் பயப்படாத. பிரச்சனையை பார்த்து பயந்தினா அது உன்னை ஆக்கிரமிச்சு அதன் கட்டுப்பாட்டுக்குள்ள உன்னை கொண்டு வந்துடும். ஆனா நீ பிரச்சனைகளை பார்த்து துணிவோடு நடந்து கொள்ளும் போது பிரச்சனைகள் உன்னை பார்த்து பயந்து ஓடிடும் என் செல்வமே. மன அமைதி கொண்ட என் அன்பு பிள்ளையான உனக்கு எல்லாவற்றையும் மகிழ்ச்சி தரும் விதத்தில் நான் நடத்தி தர்றேன். நீ அமைதியோடும் பொறுமையோடும் இரு. எல்லாமே இனி சிறப்பாக நடக்கும். ஏன்னா நீ என்னுடைய பிள்ளை அல்லவா? நானே உன்னை பாதுகாத்து உனக்கு மன உறுதியையும் மகிழ்ச்சியையும் நல்ல எண்ணங்களையும் உருவாக்கி தர்றேன். நீ ஒருபோதும் கஷ்டப்படும்படி நான் விட்டு வைக்க மாட்டேன். ஒவ்வொரு நாளும் மனசுக்குள்ள நான் அமைதியா இருக்கேன், மகிழ்ச்சியா இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே இரு. உன் மனதை நிரப்பும் சக்தியாக நம்பிக்கைக்குரிய விதமாக நான் இருந்து உன் கனவுகளை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயங்களையும் நினைச்சு நினைச்சு அதை சந்தோஷமாக எதிர்கொள்ள தயாராகணுமே தவிர கடந்த காலத்துல நடந்த விஷயங்களை நினைச்சு நினைச்சு நீ கவலைப்படக்கூடாது. எப்போதும் வாழ்க்கையை சிரிச்சுக்கிட்டே சமாளிக்கணுன்ற வித்தையை கத்துக்கோ. அடுத்தவங்களுக்கு நீ செய்யும் சிறிய உதவிகளும் சின்ன சின்ன செயல்களும் கூட உனக்கான நன்மைகளை மிக பெரிய அளவில் பெற்றுத்தரும். என்னை நம்பும் உனக்கு மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் இந்த murugan நான் கொடுக்கிறேன். பிரச்சனைகள் உன்னை நோக்கி வந்தாலும் நீ பயப்பட வேண்டாம் என் செல்வமே. நான் உன் கூட இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்படாதே. என்னுடைய பிள்ளையாகிய உன்னை காப்பாத்தி உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நானே நடத்தி முடிக்கிறேன். நேத்து வரைக்கும் உனக்கு கிடைச்ச தோல்வியான வாழ்க்கையை நினைச்சு கவலைப்படாம இன்றைய நாளை ஒரு புது வாய்ப்பாக நினைச்சு இந்த நாளை சந்தோஷமா எதிர்கொள்ள தயாரா.